நான்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சமனான கணியங்களை ஒரே கணியத்தால் பெருக்கும் போது பெறப்படும் கணியங்களும் சமனாகும். இப்போதைக்கு நமக்கு வெளிப்படை உண்மை பற்றிய ஒரு பூரணமான அறிவு இருக்கிறது. அதனை வைத்துக்கொண்டு இந்த வினாவை இலகுவாக செய்யலாம். இதில் தரவு என்ன தரப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏபி சமன் பி கியூ. இதுதான் தரவு. தரவை எழுதிக்கொள்வோம். ஏபி சமன் பி கியூ தரவு. இங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெருக்கப்பட போகிறது. ஏபி வந்து ஏஜி ஆக மாற்றமடைகிறது. பாருங்க, ஏபி அப்படின்ற நீளம் ஏஜி ஆக மாற்றமடைகிறது. சிறிய நீளம் இந்த பெரிய நீளமாக மாற்றமடைகிறது. அதற்கு என்ன நடக்குதுன்னா பாருங்க, ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறு தடவை ஏபியை நம்ம ஆறால பெருக்கணும்னா பாருங்க, இந்த இந்த நீளத்தை ஒரு சென்டிமீட்டர் இரண்டு சென்டிமீட்டர்னு வைத்துக் கொள்றேன். இப்ப எல்லாமே சமன்னா எல்லாமே இரண்டா தானே இருக்கும். மொத்த நீளம் ஏஜி அப்படின்றது வந்து ஏபியினுடைய ஆறு மடங்காக இருக்கும். ஏஜியை நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டுன்னு வரும். ஏபியினுடைய ஆறு மடங்கு தான் ஏஜி. அதாவது ஏபியை ஆறால் பெருக்கும் போது நமக்கு ஏஜி கிடைக்கும். ஏபியை ஆறால் பெருக்கிறோம். இலக்கம் ஆறால் பெருக்கும் போது ஆறு ஏபின்னு வருமா? ஆறு தடவை ஏபின்னா என்ன? இந்த நீளத்தை நம்ம ஆறால பெருக்கணும்னா, உதாரணத்துக்கு இரண்டுன்னு எடுத்துக்கிட்டு இரண்டு ஆறால பெருக்கணும்னா பன்னிரெண்டு தானே. அப்ப அந்த மொத்த நீளம் வந்துருமா? அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் ஏபியை ஆறால் பெருக்கும் போது நமக்கு ஏஜி கிடைக்கும். அதே மாதிரி பி கியூக்கு வருவோம். இப்ப பி கியூல பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. இங்கேயும் அதே மாதிரிதான் பி கியூ பிவி ஆக மாற வேண்டும் என்றால் பி கியூவை ஆறால் பெருக்க வேண்டும். ஆறு தடவை பி கியூ சேரும் போது நமக்கு பிவி கிடைக்கிறது. இது வெளிப்படை உண்மை நான்கின் மூலம் நிறுவப்பட்டுள்ளது. வெளிப்படை உண்மை நான்கினை பயன்படுத்தி இந்த வினா நிறுவப்பட்டுள்ளது. வெளிப்படை உண்மை நான்கு இலகுவானது. வெளிப்படை உண்மை ஒன்றுனா டிரெக்டா ரெண்டுமே சமன். வெளிப்படை உண்மை இரண்டுனா கூட்டும் போது சமன். வெளிப்படை உண்மை மூன்றுனா கழிக்கும் போது சமன். அதே மாதிரி வெளிப்படை உண்மை நான்கு பெருக்கும் போது சமன். இந்த உதாரணத்தை கவனமா விளங்கிக்கோங்க. இவர் ரெண்டுன்னு எடுத்தோம்னா மொத்த நீளம் அதண்ட ஆறு மடங்கு தானே, பன்னிரெண்டு. அதே மாதிரிதான் இந்த ஏபி மாதிரி ஆறு சமநீளங்களை கொண்டதுதான் ஏஜி. அப்ப ஏபி ஆறால் பெருக்கும் போது ஏஜி கிடைக்கும். அதே மாதிரி பி கியூ மாதிரி ஆறு சமநீளங்கள் கொண்டதுதான் பிவி. பி கியூவை ஆறால் பெருக்கும் போது பிவி கிடைக்கும். அதுதான் நிறுவனம்.